பாரத தாயின் கார்த்திகேயன் புறப்பட்டு விட்டான். ஆணவத்தை அடக்குவதற்காகவும் எதிரிகளை ஒடுக்குவதற்காகவும் நன்றி கெட்டவர்களை தலையை கொய்வதற்காகவும் இதோ புறப்பட்டு விட்டான். இன்று நடக்க இருப்பது சூர சம்ஹாரம், பாருங்கள். வாடா மாப்பிள, ஆணவத்தின் உச்சமே, அகில உலகத்தின் மிச்சமே, உன்னை இப்போதே தீர்த்து கட்டுகிறேன் பார். பாரதத்தின் முருகன், பாரத பாரதத்தின் கார்த்திகேயன் ஆணவத்தின் தலையை கொய்து எறிந்தான். அகில உலக தீவிரவாதமே, உன் தலையை இப்போதே கொய்தேறுகிறேன் பாரடா. <laughs> இந்த போரிலே தீவிரவாதியின் தலை கொய்யப்பட்டது. <laughs> அடே யூனூஸ், நன்றி கெட்டவனே, நயவஞ்சகனே, நீ யாருக்காக வேலை செய்கின்றாய்? எங்கேயா எதிர்க்கின்றாய்? உன்னை என்ன செய்கிறேன் பாரடா. அமெரிக்க எடுபிடி வங்கதேசத்தை ஆளும் முகமது யூனுஸை நமது முருகன் கார்த்திகேயன் தலையை கொய்து கீழே எறிந்தார். நீ ஒட்டகத்தில் வேணாலும் வா, எரும மாட்டில் வேணாலும் வா, அடே டர்க்கி, நீ எத்தனை ட்ரோன்ஸ் கொடுத்தாலும் அவ்வளவு நாங்கள் மண்ணோட மண்ணாக வீழ்த்துவோம் தெரியுமா? எங்ககிட்ட உன்னுடைய எந்த பருப்பும் வேகாது. இது செய்ய போகின்றது இன்று சூர சம்ஹாரமடா உனக்கு. டர்க்கையின் மொத்த ட்ரோன்களும் அழிக்கப்பட்டு மண்ணோடு மண்ணாக்கப்பட்டது. அசர்பைஜானில் இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கும் துரோகியே, உன்னையும் இந்த சூரசம்ஹாரத்தில் வெட்டி வீழ்த்துகிறேன் பாரடா. <laughs> அந்த எதிரியும் சாய்ந்தான். அடே சைத்தான் ஃபீல்டு மார்ஷல் முனீர், நீ செய்யாத அக்கிரமமே கிடையாது. உனக்கு இருக்கிறா தண்டனை. இப்போது உன்னை சம்ஹாரம் செய்கிறேன் பார். <laughs> நமது வேலை பார்த்தவுடன் ஓடிவிட்டான் முனீர். நன்றாக பாருங்கள் பொதுமக்களே, இந்த உலகத்திலே இன்றமும் சூரன்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை சம்ஹாரம் செய்யத்தான் வேண்டியிருக்கிறது. அதோ இருக்கிறான் பாருங்கள், ஆணவத்தின் உச்சம், கீழே விழுந்து கிடக்கிறான். அடுத்தவன் நன்றி கெட்டவன், நன்றி மறந்தவன். ஒருவன் மொத்தம் தீவிரவாதிக்கு ஆதரவு அளிக்கக்கூடியவன், இன்னொருவனோ அவனுக்கு ஆயுதம் சப்ளை செய்யக்கூடியவன், இன்னொருவன் மகத்தான துரோகி. ஆக அத்தனை துரோகிகளையும் எதிரிகளையும் காட்டிக் கொடுப்பவர்களையும் கூட்டிக் கொடுப்பவர்களையும் சந்தில் சிரிக்க வைத்தது நமது பாரதத்தின் மாவீரன் கார்த்திகேயன் மோடிஜி அவர்கள். இன்று சூரசம்ஹாரம் மிக அழகாக நடைபெற்றது. இது என்னாலும் தொடர்வதற்கு நாம் அனைவரும் முருகப்பெருமானை பிரார்த்திப்போமாக.